நபி அதாவது என்ன சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி இருக்கிறார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனா, யார் ஒருவர் இந்த இஸ்லாத்தில் ஒரு புதிய வழிமுறையை உண்டாக்குகிறாரோ, அவர் சொன்ன அந்த வழிமுறையை கேட்டு யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய அந்த நல் விஷயத்தின் நற்கூலி இவருக்கும் கிடைக்கும் இப்படின்னு ஒரு நபிமொழி இருக்கு. இஸ்லாத்தில் யார் ஒருவர் நல்ல, இங்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சுன்னா ஹசனான் தான் சொன்னாங்க, பிதா ஹசனான்னு சொல்லல. இந்த ஹசன் பிதா நல்ல பிதாத் அப்படின்னு ஆதாரம் காட்டுபவர்களுக்கு கூட இதுல ஆதாரம் இல்லை. ஏன் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சுன்னத்தன் ஹசனத்தன், பிதாத்தன் ஹசனத்தன் வருதா? நல்ல பிதாத்தன் வரல. நல்ல வழிமுறையை ஒருவர் யார் உண்டாக்குகிறாரோ, சரி, இதை அவர்கள் தங்களுக்கு ஆதாரமாக வளைத்துக் கொண்டு அப்போ ஒரு புதிய வழிமுறையை இஸ்லாத்தில் உண்டு பண்ணுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அனுமதி கொடுக்கத்தானே செய்திருக்கிறார்கள், அங்கீகாரம் கொடுக்கத்தானே செய்திருக்கிறார்கள். அதை ஏன் இந்த வஹாபிகள் புரியாமல் இருக்கிறார்கள்? ஏன் இதை இவர்கள் எதிர்க்கிறார்கள்? ஒவ்வொரு வருடம் இப்படி நம்ம விமரிசையாக ஒரு விழா எடுக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடப்படுவது நல்லதுதானே. ஊரிலே உலகத்திலே உள்ள எல்லோருக்கும் நபியின் பெயர்கள் சொல்லப்படுவது, நபியினுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்துக் கொள்ளப்படுவது, எடுத்து சொல்லப்படுவது ஒரு நல்ல வழிமுறை தானே. அப்படின்லாம் இவங்க என்ன செய்யறாங்க, தங்களுக்கு ஏற்றாற்போல் வளைக்கிறார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சகோதரர்களே, ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதற்கு இதுதான் பொருள், அதற்கு இதுதான் விளக்கம் என்று நேரடியாக நாம் விளங்கிக் கொள்ள முடியாது. அப்படி விளங்கிக் கொண்டால் சில கட்டத்தில் நமக்கு ஒரு நேர் எதிரான அர்த்தங்களை புரியக்கூடிய அளவிற்கு ஒரு சூழ்நிலை வந்துவிடும். நான் அடிக்கடி இதற்கு ஒரு உதாரணம் சொல்வதுண்டு. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உங்களுக்கு உறுதி வரும் வரைக்கும் நீங்கள் உங்கள் இறைவனை வணங்குங்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. இதை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். எனக்கு உறுதி வந்துடுச்சு. என்ன உறுதி வந்துடுச்சு? அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல யாரும் கடவுள் இல்ல, அல்லாஹ்வை தவிர யாரும் வணங்கப்படக்கூடாது அப்படிங்கறத நான் ரொம்ப தெளிவாயிட்டேன், உறுதியாயிட்டேன். அப்ப இனிமே நான் அல்லாஹ் வணங்காம இருக்கலாமா? இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு இதனுடைய மொழிபெயர்ப்பதில் நான் தவறான மொழிபெயர்ப்போ திரிக்கப்பட்ட மொழிபெயர்ப்போ சொல்லவில்லை, நேரடியான மொழிபெயர்ப்பு. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உறுதி வரும் வரைக்கும் நபியே உமது இறைவனை நீங்கள் வணங்குங்கள். எனக்கு உறுதி வந்துருச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே போலி, எதுவுமே உண்மை அல்ல. படைத்து பரிபாலித்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து கொண்டிருக்கிற சர்வ சக்தி மிக்க இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறது எனக்கு நூறல்ல ஆயிரம் சதவீதம் உறுதி வந்துருச்சு. சோ இன்றையிலிருந்து நான் அல்லாஹ்வை வணங்காமல் இருக்க முடியுமா? அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? இந்த இடத்தில் உறுதி என்று இறைவன் குறிப்பிடுவது மரணம் என்கிற அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. மரணம் வரும் வரைக்கும் இறைவனை வணங்குங்கள். ஏன்? உலகத்துல எதையும் நாம் உறுதியிட்டு சொல்ல முடியாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இறப்பு என்பது உறுதியிலும் உறுதி, அப்படிதானே? ஒரு மனுஷன் பிறந்துட்டதுனால இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடைபெறுகிறது. அவன் வாலிபத்தை அடையும் வரைக்கும் இருப்பானா, அல்லது வாலிபத்தை அடைவானா, அவனுக்கு திருமணம் நடக்குமா, குழந்தை குட்டிகள் வருமா, அவனுக்கு வருமானம் வருமா, செல்வாக்கு பெறுமா, சொல்வாக்கு வருமா, இதெல்லாமே சகோதரர்கள் ஒரு அனுமானம் தான், ஒரு யூகம் தான். யாரையும் நம்ம பிறந்த உடனே என்ன செய்ய முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்லலாம். என்னது?
எஸ், அவன் பிறந்துட்டாலே அவனுக்கு என்ன இருக்குது? இறப்பு மரணம் இருக்கிறது என்பது உறுதியிலும் உறுதி. அப்ப அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இலக்கிய நயத்தோடு சொல்கிறான், நபியே அந்த உறுதி என்று அழைக்கப்படக்கூடிய மரணம் வரும் வரைக்கும் உங்கள் இறைவனை வணங்குங்கள். எனக்கு நாற்பது வயசு வரைக்கும் நான் நல்லா தொழுது வணங்கிட்டேன், இன்னும் இந்த இருபது உலகத்துல இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ தான், ஏன் நான் போட்டுக்கிட்டு தொழுதுகிட்டு இருக்கணும், நான் பாட்டுக்கு அப்படி சாதாரணமா இருக்கலாமே அப்படின்னு ஒருத்தன் என்ன செய்ய முடியாது, முடிவெடுக்க முடியாது. நீங்கள் எந்த விஷயத்திற்கு வேண்டுமானாலும் அப்படி ஒரு முடிவெடுக்கலாம். உதாரணமாக இந்த வெளிநாட்டிலே எனக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு, முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு, இதுக்கு மேலே நான் போட்டுக்கிட்டு இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கணுமா, நான் போய் ஒரு ரெஸ்ட் எடுத்தா என்ன? விரும்பினா நீங்க அந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கலாம், விரும்பினா நீங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்கலாம். உதாரணமாக நான் இது ஒரு குறிப்பிட்ட உணவையே நான் தொடர்ச்சியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாள் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சிருச்சு, நான் கொஞ்சம் வேற மாதிரியான உணவு எடுக்கலாம்னு இருக்கேன், செய்யலாம், தப்பு கிடையாது. அப்ப எதையும் சகோதரர்களே, உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட பழக்கங்களையும் வழக்கங்களையும் உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும், ஆனால் வணக்கங்களை உங்களால் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதுதான் அல்லாஹ் சொல்ற, உங்களுக்கு உறுதி என்கிற மரணம் வரும் வரைக்கும் நீங்க வணங்கு, அல்லாஹ் வணங்குங்க. அப்ப இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல வழிமுறையை உண்டாக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆளுக்கு ஆளுக்கு நல்ல வழிமுறைகளை உண்டாக்குறது நல்லது தானே. சரி, இவங்களுக்கு இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த தினம் கொண்டாடி ஒவ்வொரு வருடமும் மீலாது விழா கொண்டாடுவது நல்ல வழிமுறைன்னு தெரியுது. எனக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு வருஷா வருஷம் மீலாது எடுக்கிறது நல்லதுன்னு தெரியும், விளங்கும். உங்களுக்கு உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு பத்தி எவ்வளவு நம்ம படிச்சிருக்கிறோம், உமர் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க, அப்படிதானே? உமர் ரலியல்லாஹு ஒரு தெருவில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு தெருவில் போறாங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. எனக்கு பிறகு நபி யாரும் இல்லை, ஒருவேளை நபியாக ஒருவர் அனுப்பப்படவிருந்தால் யார் அனுப்பப்படலாம்? இந்த உமர் அனுப்பப்படலாம். காரணம், இந்த உமரின் நாவில் அல்லாஹ் வந்து உண்மையை உரைக்கிறான், இவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹுக்கு நான் ஏன் மீலாது கொண்டாடக்கூடாது? மீலாது நபின்னு போட்ட மாதிரி சில பேருக்கு மீலாது அபூபக்கர்னு தோணும், சில பேருக்கு மீலாது உமர்னு தோணும், சில பேருக்கு மீலாது உஸ்மான்னு தோணும், சில பேருக்கு மீலாது அலி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ ஆக நம்ம இதுக்கு என்ன செய்ய முடியாது? புதியதாக ஒரு கதவை நீங்கள் இப்படி திறந்து விட்டால் அதற்கு உள்ளே ஆயிரம் கதவுகள் இது போன்று திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். சரி, நம்ம வரலாறுக்கு போவோம். எந்த கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க? யார் இஸ்லாத்தில் ஒரு நல்ல வழிமுறையை உண்டாக்குவா உண்டாக்குவாரோ அவருக்கு இப்படி நன்மை இருக்குன்னு. இஸ்லாத்தில் உண்டாக்கப்படக்கூடிய புதிய வழிமுறைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கட்டத்தில் சொன்னாங்க? தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது வரலாற்று. ஒரு கட்டத்தில் கடுமையான பஞ்சம், பசி, பட்டினி, வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறது அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புமிக்க சமுதாயம். அப்போது அந்த மக்களுக்கெல்லாம் பொருளாதார தேவை ஏற்படுகிறது. இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை எல்லாம் தர்மம் செய்வதற்கு ஆர்வம் ஊட்டி, தர்மம் செய்வதற்கு தூண்டி அங்கே உபதேசம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த உபதேசங்களால் உருகிய நல்லுள்ளங்களில் சிலர், அதிலே முதன்மையாக ஒரு தோழர் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செய்தவருக்கு ஒரு சிறப்பு மிகு அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால யார் இஸ்லாத்தில் இப்படி ஒரு நல்ல வழிமுறையை உண்டாக்குகிறாரோ அவருக்கு இப்படி நற்கூலி இருக்குன்னு சொன்னாங்க.
அப்ப இதுல இருந்து என்ன விளங்குகிறது? அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்குவதற்கு எதெல்லாம் புதுமையான பணிகளாக புதுமையான விஷயங்களாக இருக்கிறதோ அதை உருவாக்குவதை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உதாரணமாக பள்ளிவாசலிலே வந்து அல்லாஹ்வை நாம் தொழுகிறோம், அப்படித்தானே? இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே செட்டப்பிலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பள்ளிவாசல் இருந்தது? ஒது செய்வதற்கு நமது ஊர்களிலே ஹவுதுகள் வைத்திருக்கிறார்கள். நம் அந்த ரசூலுல்லாஹ் காலத்திலே இருந்ததா? இங்கே ஹம்மாம்கள் அல்ஹம்துலில்லாஹ் கட்டி வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இருந்ததா? அப்ப தொழுகுவதற்காக ஒருவர் வரும்போது ஒது செய்வதற்கு அவருக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்வது, அல்லது அவர் கழிவறைக்கு செல்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்ய வருவது, பள்ளிக்குள் உள்ளே வரும்போது செருப்புகளை நேர்த்தியாக இருப்பதற்கு அங்கே அந்த செப்பல் ஸ்டாண்டுகளை வைப்பது, இப்படி அதாவது இங்க எது இங்க உண்டாக்கப்படக்கூடிய இந்த பொதுமைக்கும் வணக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்குதா? உள்ள வந்து நீங்க தொழக்கூடிய இகாமத்துல நாலு வார்த்தை எக்ஸ்ட்ரா பண்ணியோ, அதான்ல ஒரு அஞ்சு வார்த்தை எக்ஸ்ட்ரா பண்ணியோ, அல்லது தொழக்கூடிய ரக்காத்துகளுடைய எண்ணிக்கைகளில் கொஞ்சம் கூட்டுவதோ, அல்லது தொழுகைகளில் நீங்கள் ஓதக்கூடிய அதுக்காறுகளில் கொஞ்சம் கூட்டுவதோ செய்யப்பட்டால் தான் வணக்கத்தில் புதுமை. நீங்க சப்பல் ஸ்டாண்டு வைக்கிறது, ஹம்மாம கட்டி வைக்கிறது, ஹவுதுகள் வைக்கிறது, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நம்முடைய ஊர்களில் பள்ளிவாசல்கள் எவ்வளவோ விஷயங்கள் நடைபெறுகிறது. பைத்துல் மால் நடைபெறுகிறதா இல்லையா? பைத்து ஜக்காத் நடைபெறுகிறதா? எல்லாம் பள்ளியை ஒட்டியே ஒவ்வொரு முஹல்லாவாசிகளுக்கும் விழிப்புணர்வு தரக்கூடிய விதத்தில் பள்ளிவாசல்களை மையமாக வைத்து எத்தனை பள்ளிக்கூடங்கள் நடக்கிறது, எத்தனை விதமான கோச்சிங் சென்டர்கள் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் மாலை காலை மாலை மக்த மதரசாக்கள் நடந்து கொண்டிருக்கு. ரசூலுல்லாஹ் காலத்துல காலையிலையும் மாலையிலையும் மக்த மதரசா நடந்துச்சா? இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அங்கீகாரம். இன்றைக்கெல்லாம் ஆலிம்கள் உருவாகுவதற்கு, மார்க்க அறிஞர்கள் உருவாகுவதற்கு, குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் உருவாகுவதற்கு எத்தனையோ மதரசாக்கள் அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் காலத்தில் அப்படி ஒரு மதரசா இருந்ததா? ஹாஃபிதுகளை உருவாக்குவதற்காக, அதாவது திண்ணை தோழர்கள் அப்படின்னு இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து கல்வி கற்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதெல்லாம் அவர்களாக தாமாக இஷ்டப்பட்டு ஆர்வப்பட்டு, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்படுத்தி கல்வி கற்பதற்கு அன்றைக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி வைத்த ஒரு சில பல வழிகள் அவள். ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டாக ஹிப்ஸ் மதரசாக்கள், ஆலிம்களை உருவாக்குவதற்குண்டான மதரசாக்கள் இன்றைக்கு மாஷா அல்லாஹ் இதே சவுதி அரேபியாவில் மதீனாவிலும் ரியாதிலும் இன்ன பின்ன இன்ன பிற மாகாணங்களிலும் பெரும் பெரும் மார்க்க மாமேதைகளை உருவாக்குவதற்குண்டான பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்துச்சா? இல்லையே. அதே போன்று பாருங்கள், இந்த தாருல் ஐத்தாம்கள், அனாதை பிள்ளை, அதாவது அனாதைகள் சொல்ல சொல்றதுல என்னமோ ஆதரவற்ற பிள்ளைகளை அரவணைப்பதற்காக நடைபெறக்கூடிய எத்தனையோ ஆதரவற்றவர்களுக்கான பிள்ளைகள் அந்த கூடங்கள் அன்றைக்கு இருந்துச்சா? இருந்துச்சாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு சிலருடைய சிந்தனைகளில் வந்து இந்த சமூகத்திற்கு பயன்படும் என்றவர்கள் விரும்பி விழைந்து உருவாக்கப்பட்ட நற்காரியங்கள். இந்த மாதிரியான நற்காரியங்கள் செய்வதற்கு அங்கீகாரம் கொடுக்கிற விதத்தில் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஒருவர் இந்த இஸ்லாத்தில் நல்ல விஷயத்தை உருவாக்குகிறாரோ அவருக்கு அந்த மாதிரி நற்கூலி இருக்கு. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜுக்கு உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக ஹஜ்ஜு கிரியைகளை செய்வதற்காக வரக்கூடிய பிரயாணிகளுக்கு எத்தனையோ சிறப்பான திட்டங்கள் இன்றைக்கு ஹரம் ஷரீஃபினுடைய மஸ்ஜிதுல் ஹராமுடைய அந்த நிர்வாகத்தின் சார்பாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ வசதிகள், எத்தனையோ இலகுவான விஷயங்கள், எத்தனையோ சௌகரியங்கள், இதெல்லாம் அன்னைக்கு இருந்துச்சா? இல்ல. அன்றைக்கு என்ன இருந்துச்சு? ஹஜ்ஜிக்காக வருபவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. ஹஜ்ஜிக்காக வருபவர்களுக்கு மாவு குழைத்து அந்த உணவுகள் வழங்கப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி ஹஜ்ஜி காலம், குறிப்பா வெயில் காலமாக இருந்தா நமக்கு என்ன கொடுக்குறாங்க? அம்பர்லா கொடுக்குறாங்க. ஹஜ்ஜி செஞ்சவங்களுக்கு தெரியும், ஸ்பெஷலா நமக்கு என்ன கொடுக்கப்படுது? குடைகள் கொடுக்கப்படுது. அன்னைக்கு மினாவில் தங்குபவர்களுக்கு உண்டான கூடார அமைப்பும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மினாவிலே தங்கக்கூடியவர்களுக்கு உண்டான கூடார அமைப்புகளும் ஒன்னா? அன்றைக்கு மினாவில் இருந்தும் அங்கிருந்தும் நடைபயணமாகத்தான் பெரும்பாலும் போனாங்க, அல்லது இன்ன பிற வாகனங்கள்ல போனாங்க. இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பஸ் பயணத்தின் மூலமாக போறோம். ரொம்ப ஆச்சரியமூட்டக்கூடிய அடிப்படையில் இந்த ரயில்வே சேவை சுப்ஹானல்லாஹ் போய் வந்தவர்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சேவைகள். இந்த மாதிரி வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கு அந்த வணக்கசாலிகளுக்கு உண்டான பாதைகளை இலகுபடுத்தி கொடுப்பதற்குண்டான வழிமுறைகளாக எதெல்லாம் இருக்குதோ அதை செய்யுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வணக்கத்திலேயே புதுசா உண்டு பண்றதல்ல. சரி, இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இஸ்லாத்தில் யார் ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு சுன்னாவை அல்லது நல்ல ஒரு வழிமுறையை உண்டாக்குகிறாரோ அப்படின்னு சொன்னாங்கல்ல, என்னென்ன நல்ல வழிமுறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத வணக்க வழிமுறைகளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு? உடனே ஒண்ணு காட்ட முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரம் இல்லாமல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுட்காலத்திலேயோ அல்லது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகோ நான்கு கலீஃபாக்கள் ஆட்சி செய்தார்களே, என்ன புதுசா கொண்டு வந்துட்டாங்க? நாற்பது ஆண்டு காலம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்களே, என்ன புதுமையை அவர்கள் அன்றைக்கு அங்கீகரித்து விட்டார்கள்? முப்பது ஆண்டு காலம் ஹிலாஃப குலஃபாக்கள் ஆட்சி செய்தார்களே, என்ன புதுமையை கொண்டு வந்தாங்க? எந்த புதுமையும் கொண்டு வரல, எந்த புதுமையும் கொண்டு வரல. உதாரணமாக இன்றைக்கு குர்ஆன் நம்ம வந்து ஓதப்படக்கூடிய அடிப்படையில் நூலாக இருக்கிறது. எத்தனை விதமான டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பைண்டிங்குகளாக, டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஃபாண்ட்டுகளில் இன்றைக்கு குர்ஆன் நம்ம கிட்ட வந்துச்சு. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்ததா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆன் எப்படி இருந்துச்சு? அன்றைக்கு அவர்களுக்கு எழுது எழுது பொருட்களாக அல்லது எழுதி பாதுகாக்கப்படக்கூடிய உபகரணங்களாக என்ன இருந்துச்சோ அதில் எழுதி பாதுகாத்தார்கள். அப்படிதானே? காய்ந்த இலைகளில், காய்ந்த எலும்பு துண்டுகளில், மரமட்டைகளில், இதிலெல்லாம் அன்றைக்கு எழுதி பாதுகாத்தார்கள். இன்றைக்கு நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா மாஷா அல்லாஹ் டெக்னாலஜி டெவலப் ஆக டெவலப் ஆக ஒரு சின்ன கைபேசியில் இன்னைக்கு வச்சு நம்ம என்ன செய்யறோம்? குர்ஆனை ஓதுகிறோம். அதை விட சின்ன சின்ன டிவைஸ்களில் இன்றைக்கு என்ன வந்து, சிப்புகளில் என்ன வந்துருச்சு? குர்ஆன். இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் அல்லது இந்த மாதிரியான ஒரு நல்ல வழிமுறைகளை உண்டு பண்ணுவதற்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் கொடுத்தார்களே தவிர அந்த குர்ஆனில் உள்ள எழுத்துக்களை ஏதாவது மாற்றம் பண்ணிட முடியுமா? நூற்றி பதினாலு சூறாக்களில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒன்று கொண்டு வந்துட முடியுமா? கொண்டு வந்துட முடியுமாங்க? முடியாது. அப்ப நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வணக்கங்கள் நிறைவேற்றப்படுவதற்கு உதவி புரியக்கூடிய வழக்கங்களாக பழக்கங்களாக என்ன இருக்கிறதோ அதில் ஒருவர் புதுமையை கொண்டு வருகிறார் நல்லெண்ணம் நாடி அப்படின்னா அவருக்கு அதுல நன்மை. வணக்கத்திலேயே என்ன செய்யக்கூடாது, நம்ம புதுமையை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.